உங்க வீட்டிலும் படுக்கையின் கீழ் பொருட்கள் இருந்தா உடனே எடுத்துடுங்க. தாமதிக்கும் ஒவ்வொரு நேரமும் நடப்பதை பாருங்க. வீட்டில் பலருக்கும் இடம் குறைவாக இருக்கும் என்று படுக்கையின் கீழ் கூட சேமிப்பு இடம் மாதிரி பயன்படுத்துவது வழக்கம். அதாவது பழைய புத்தகங்கள், பழைய உடைகள், சூட்கேஸ், பிளாஸ்டிக் பைகள் என பல பொருட்கள் அங்கு அடுக்கி வைத்திருப்பார்கள். இப்படி பொருட்களை படுக்கையின் கீழ் வைத்தால் அது மனநிலையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்குமா? அது எப்படி தெரியுமா? முதலில் படுக்கையின் கீழ் இடைவெளி காலியானால் அங்கே காற்றோட்டம் சீராக இருக்கும். இதனால் வீட்டின் ஆற்றல் ஓட்டம் தடைபடாது. ஆனால் அந்த இடம் முழுவதும் பொருட்களால் நிரம்பி இருப்பதாலேயே சுறுசுறுப்பு ஆற்றல் செல்லும் வழி அடைக்கப்பட்டு விடுகிறது. இதன் விளைவாக வீட்டில் சோம்பல், மன அழுத்தம், சின்ன சின்ன தகராறு அதிகரிக்கும் என்று வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக ஆரோக்கியம். படுக்கையின் கீழ் பொருட்கள் அடைத்திருப்பதால் தூசி, பூஞ்சை, பாக்டீரியா தேங்கும். இதனால் சுவாச கோளாறுகள், அலர்ஜி, தோல் பிரச்சனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இது அதிக பாதிப்பு தரும். மேலும் உளவியல் ரீதியாகவும் ஒரு தாக்கம் உண்டு. மனநல ஆலோசகர்கள் கூறுவது, படுக்கையின் கீழ் பழைய தேவையற்ற பொருட்கள் இருந்தால் அது மனதில் பழைய நினைவுகளை அடைத்து வைத்திருப்பது போல இருக்கும். இதனால் மன அழுத்தம், கவலை, முன்னேற்றத்திற்கு தடைகள் வரலாம். சுத்தமாக வைத்திருப்பவர்கள் மனதிலும் தெளிவாகவும் இருப்பார்கள் என்பது பல ஆய்வுகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு முக்கிய விஷயம், படுக்கையின் கீழ் இருப்பது சேமிப்பு என்று நினைத்தாலும் அது அழுக்கு கூடாரமாகிவிடும். சுழலும் காற்று அங்கிருந்த தூசியை மேலே கொண்டு வந்து படுக்கும் இடத்தையே பாதிக்கிறது. அதனால் நிம்மதியான உறக்கம் குறைந்து உடல் சோர்வு அதிகரிக்கும். வாஸ்துப்படி படுக்கையின் கீழ் எப்போதும் காலியாக இருக்க வேண்டும். அங்கு சுத்தம் செய்ய எளிதாகவும் காற்றோட்டம் சீராகவும் இருந்தால் வீட்டின் எரிசக்தி ஓட்டமும் நல்ல முறையில் இருக்கும். ஒருவேளை சேமிப்பு அவசியம் என்றால் படுக்கையின் கீழ் மரத்தாலான சிறிய பெட்டிகள் மட்டும் வைக்கலாம். ஆனால் கூடையில் பழைய பொருட்கள், உடைந்த சாதனங்கள், குப்பைகள் வைப்பது தவிர்க்கப்பட வேண்டும். இதிலிருந்து ஒரு எளிய முடிவு: படுக்கையின் கீழ் சுத்தம் இருந்தால் உடல் சுகமும் மன அமைதியும் கிடைக்கும். இல்லையென்றால் தெரியாமல் பல பிரச்சனைகள் வரக்கூடும்.